யாழ் போதனா வைத்தியசாலையில் சந்தேகத்துக்கு இடமான காய்ச்சலால் உயிரிழந்த ஏழு பேரில் இருவர் எலிக்காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் விசேட வைத்திய நிபுணர் துஷானி தாபரே தெரிவிக்கின்றார்.
වසංගත රෝග විද්‍යාංශයට දෙසැම්බර් හය වෙනිදා සිට මේ දක්වා යාපනය රෝහලෙන් සහ පේපුරුතුඩුව මූලික රෝහලෙන් හඳුනා නොගත් උණ රෝගීන් කීප දෙනෙක් මිය යාම පිළිබඳව සැලවීමත් සමගම ඒ අදාළ පර්යේෂණ කටයුතු ආරම්භ වුණා.
தொற்று நோயியல் பிரிவுக்கு டிசம்பர் மாதம் ஆறாம் திகதி முதல் இதுவரையில் யாழ் போதனா வைத்தியசாலை, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து இனங்காணப்படாத நோயாளிகள் சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் அறிவிக்கப்பட்டது. இதற்கமைய நாம் பரிசோதனைகளை முன்னெடுத்தோம். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டங்களிலேயே நோயாளிகள் பதிவாகியுள்ளனர்.
මෙම රෝගීන් ඇත්තටම යාපනය දිස්ත්‍රික්කය තුල සෞඛ්‍ය වෛද්‍ය නිලධාරී කොට්ටාශ කිහිපයකිනුත් මුලතිව් දිස්ත්‍රික්කයේ රෝගියෙක් වශයෙන් වාර්තා වී තිබෙනවා.
இவர்களில் நாற்பது நோயாளிகள் இருமல், மூச்சு திணறலுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர்கள் எலிக்காய்ச்சல் எனப்படும் இன்ஃபுளுன்சா, அவ்வாறில்லையாயின் டெங்கு உள்ளிட்ட நோய்களால் பீடிக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் பரிசோதனைகளை முன்னெடுத்தோம்.
ඒ එක්කම රෝගීන් හතළිහක් පමණ මෙම පාලනය කිරීමට මේ දක්වා කටයුතු කර තියෙනවා.
அத்துடன் நோயை கட்டுப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். யாழ்ப்பாணத்தில் சந்தேகத்துக்கிடமான காய்ச்சலில் உயிரிழந்தவர்களில் இருவர் எலிக்காய்ச்சலினால் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் பரவி வரும் அடையாளம் தெரியாத காய்ச்சலினால் பீடிக்கப்பட்ட முப்பது பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் மாவட்டத்தின் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளிலேயே அடையாளம் தெரியாத காய்ச்சல் பரவியுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார். இதேவேளை இந்த நோய் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவைச் சேர்ந்த இரண்டு வைத்திய குழுக்கள் இன்றும் நாளையும் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்வதாக விசேட வைத்திய நிபுணர் துஷானி தாபரே தெரிவித்தார். எலிக்காய்ச்சல் எவ்வாறு பரவுகின்றது?
இந்த எலிக்காய்ச்சலானது இந்த மழை வெள்ளத்திலே எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளின் எச்சங்கள், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த லெப்டோ என்று சொல்லப்படுற இந்த அந்த கிருமிகள் அந்த நீரிலே தொடுவ பரவுவதன் மூலம் அல்ல கலப்பதன் மூலம்தான் இந்த நோய் ஏற்படுகின்றது. கிருமிகள் கலந்த வெள்ள நீரோடு மக்கள் தொடுகை ஏற்படுகின்ற போது இந்த நோய் தொற்றுக்குள்ளாகின்றது. குறிப்பாக அந்த தோலில் இருக்கின்ற சிறிய காயங்கள், புண்கள் மூலம் இந்த வெள்ள நீரிலிருந்து பொதுவாக இந்த கிருமிகள் உடலை சென்றடைந்து குருதி சுற்றோட்ட தொகுதியை சென்றடைந்து இந்த நோய் ஏற்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக இந்த அசுத்தமான இந்த கிருமிகள் சேர்ந்துள்ள அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் இந்த நோய் ஏற்படலாம்.
எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களிடம் காணப்படும் நோய் அறிகுறிகள் எவை?
பொதுவாக காய்ச்சலோடு தான் இந்த நோய் ஆரம்பிக்கும். நாங்கள் அவதானித்தது சிலருக்கு வந்து காய்ச்சல் வெளிப்படையாக இருக்கையில் கடுமையான உடல் நோய் இருந்தது. அப்படியாக காய்ச்சல் இருந்தால் நாங்கள் ஒரு நாள் காய்ச்சல் இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசாங்க வைத்தியசாலைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றது அவர்களுக்கு வாந்தி, உடல் நோ, மூட்டு நோ, தசை நோ போன்ற ஏனைய அறிகுறிகள் இருக்கலாம். மற்றது சிறுநீர் மஞ்சளாக செல்வது, போன்ற அறிகுறிகளும் இருக்கலாம்.
எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்படாமல் இருப்பதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் எவை?
இந்த காலப்பகுதியிலே அவசியமின்றி வெள்ள நீரிலே இறங்குவதை அல்ல வெள்ள நீரிலே பழகுவதை புழங்குவதை தவிர்த்து கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களிலே வேலை செய்பவர்கள் தங்களது கால்களுக்கு இயலுமான இயலுமானால் பாதுகாப்பு அங்கிகள் அணிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும். கால்களிலே காயங்கள் அல்லது புண்கள் இருப்பவர்கள் இந்த வெள்ள நீரிலே அல்லது வயல்களிலே வேலை செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக இந்த இந்த கிருமிகள் வந்து இந்த அசுத்தமான நீரை குடிப்பதன் மூலமும் பர பரவலாம் இந்த தொற்று. அந்த வயல்கள், சதுப்பு நிலங்கள் அல்லது வடிகால்களில் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு அருகிலே இந்த பிரதேசங்களிலே பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கு சென்று உங்களுக்குரிய தடுப்பு குடிசைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாரத்துக்கு ஒரு தடவை டொக்சிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற அந்த மருந்து நாங்கள் உட்கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த நோயை வராமல் நாங்கள் தடுத்து கொள்ளலாம்.